வணக்கம், வாங்க பிரியா. வணக்கம் வணக்கம், காலை வணக்கம், காலை வணக்கம். டீ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிடல, நான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நேற்று வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு செல்லு. அதனால் வந்து வீட்டுக்கு வந்து சுவிட்சு ஆன் பண்ணிட்டு தான் அப்புறம் வந்து போட்டேன். அது லைவ் போட்டாலே எனக்கு ஏதாவது தடங்கல் வந்துட்டு தான் இருக்கும். நான் காலையிலே வேலைக்கு கிளம்பியாச்சுங்களா? ஏன் டீ சாப்பிட்டேன்? என்ன நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிடணும் சாப்பிடணும். என்ன காலையிலே வேலைக்கு கிளம்பியாச்சா? அம்மா என்ன மெசேஜ் போட்டு இருக்கேன்னு போவே இல்லை. என்ன எப்போ நேத்திங்களா? ஆமாம், பேசிகிட்டே இருக்கும்போது வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. அது அதனால தான் வந்து ஆயிரம் தடங்கள் வந்தாலும் அஞ்சாத சிங்கம் இருக்கணும் அண்ணா. கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கிறேன் இருக்கிறேன். உங்களுக்கு ஆதரவு நான், எனக்கு ஆதரவு நீங்கள். உங்கள் வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சிங்க, ரொம்ப சந்தோஷம் அவார்டு வாங்கினதுக்கு. நான் டியூட்டி கிளம்பியாச்சுங்களா? எத்தனை மணிக்கு டியூட்டி கிளம்பிங்க பிரியா? எனக்கு ஒம்பது மணிக்கு வேலை. இப்போ என்ன ச டிஃபன்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா காலையில், மதியம்? உதவிக்கு யார் இருக்கிறா? வீட்டில் யாரெல்லாம் இருக்கிறாங்க? ஆனால் மறுபடியும் சீக்கிரமாக ஒரு அவார்டு கொடுக்குறாங்க, தெரிவிக்க சொன்னாங்க. ஓகே ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக, ரொம்ப சந்தோஷம். அடுத்த அவார்டும் ரெடியாக இருக்கு. ஓகே, அப்படிங்களா? எல்லாம் சின்ன சின்ன பசங்களா? எல்லாமே வந்து தனியாக செய்யணும். இரண்டு பசங்க, அவங்க அப்பா, நான், நாலு பேரும் தான் அண்ணா. ஓகே ஓகே ஓகே. வீட்டில் என்ன வேலைக்கு போகிறாங்களா? என்ன வேலைக்கு போகிறாங்க? பசங்களாம் என்ன படிக்குது?
நான் தானே போகிறேன் பிஸ்கெட் எடுத்துட்டு.
இரண்டு பசங்க, அவங்க அப்பா, நான் நாலு பேர் தான் இருக்கிறோம். ஓகே. என்னோட ஒன் என்னுடைய லைவ்லையா லைஃப்லையா லைவ்லையா லைவ்ல கார்த்திக் அண்ணனும் வருவாங்க.
ஏய் வா.
லைவ்ல கார்த்தி அண்ணனும் ஒரு அண்ணன் வருவாங்க. வரட்டும் வரட்டும். அவங்க அவங்க யூடியூப் நம்பர்ல எல்லோ எல்லாம் அவரோடு கொடுக்க போகிறாங்க. அவங்க எல்லோருக்கும் சொல்ல சொன்னாங்க அண்ணா. ஓகே ஓகே. அவங்க
இரு, காலட்டு காலட்டு.
ஆ சொல்லுங்க. அது என்ன எங்கே அப்படின்னு கேட்டு சொல்லுங்க. நான் லைவ் போடும்போது முடிஞ்சா அவங்கள வர சொல்லுங்க. இல்லைன்னா அவங்க வந்து உங்கள் லைவ்ல வரும்போது நான் பார்க்குறேன். எல்லோருக்கும் போய் கலந்துக்கு கண்டிப்பாக ஃபங்க்ஷன் அவார்டு ஃபங்க்ஷன் எல்லாமே கலந்துக்குங்க அண்ணா. ஓகே ஓகே, கண்டிப்பாக எனக்கு அழைப்பு வந்தாக்கா தெரிவிச்சாங்கனாக்கா கண்டிப்பாக நான் போவேன். இது இந்த அவார்டு வந்து இதோட முடிஞ்சு போகிறது கிடையாது. மேலே மேலே வந்து எங்கே அவார்டு கொடுத்தாலும் கண்டிப்பாக நான் போவேன். அடுத்த கட்டம் என்னவோ அந்த தேவையான நடவடிக்கை நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன். வெறும் வீடியோட.